வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிஎஸ்கேவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு வந்து ஸ்டார் வீரர்கள் வந்து அணிக்கு வந்து திரும்பிட்டு இருக்காங்க. இது வந்து அணியை முன்பு இருந்ததை விட இப்போ இன்னும் வந்து ஸ்ட்ராங் பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த வருஷம் வந்து சீசன் ஸ்டார்ட் ஆவதற்கு முன்னாடி மற்ற அணிகளை விட சிஎஸ்கே ரசிகர்களுக்கு தான் பெரிய ஒரு ஏமாற்றம், வருத்தம் என்னன்னா டெவான் கான்வே மற்றும் பதிரனா இவங்க ரெண்டு பேரும் வந்து காயமடைஞ்சாங்க. முஸ்தபிசர் ரஹ்மானும் பார்த்தீங்கன்னா வந்து காயமடைஞ்சார். அவர் வந்து பங்களாதேஷ் போட்டியில் வந்து எந்திரிச்சு கூட வந்து நடந்து போக முடியாமல் ஸ்ட்ரக்சரில் வச்சு தான் அவர் வந்து அழைச்சிட்டு வந்து போனாங்க. அப்போ அவரும் வந்து காயமடைஞ்சிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சியாக இருந்தப்ப தான் அவர் நல்லபடியாக வந்து டீமில் இணைஞ்சு முதல் கேம்லேயே நாலு விக்கெட்ஸை வந்து கைப்பற்றி இப்போ வந்து மிரட்டலாக வந்து பால் போட்டுக்கிட்டு இருக்காரு. பதிரனாவுக்கு மாற்றாதான் முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து பிளேயிங் லெவனுக்குள்ள வந்து வந்திருக்காரு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பதிரனாவும் வந்து அணியில் வந்து இணைஞ்சிருக்காரு, பயிற்சி மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டாரு. பதிரனாவுக்கு அடுத்து வந்து சிஎஸ்கே ஆட போற குஜராத் டைட்டன் அணிக்கு எதிரான போட்டியில வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா பதிரனா dhoni யினுடைய ஒரு செல்ல பிள்ளை மாதிரி வந்து இருந்தாரு. பதிரனா மேல இருந்த அக்கறையினால தான் பதிரனாவை டெஸ்ட், ஓடிஐ இந்த மாதிரி ஃபார்மேட்டுக்கு வந்து பயன்படுத்தாதீங்க, அவருடைய பவுலிங் ஆக்ஷன் வந்து கொஞ்சம் சிக்கலாக இருக்கு, டி டுவெண்ட்டியில் மட்டும் நீங்கள் அவரை பயன்படுத்துங்கன்னு சொன்ன போதிலுமே கூட இலங்கை cricket வாரியம் வந்து கேட்காம பதிரனாவை எல்லா ஃபார்மேட்லையும் வந்து பயன்படுத்தி அவரும் வந்து ரன்களை வந்து வாரி வழங்குற மாதிரி வந்து ஆயிடுச்சு. ஆனால் dhoni கரெக்டாக அவர் வந்து பயன்படுத்துவார். dhoni யோட செல்ல பிள்ளை வேற அவர். அதனால குஜராத் டைட்டன் அணிக்கு எதிரான போட்டியில் பதிரனா வந்து களம் இறங்குவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னொரு புறம் வந்து டெவான் கான்வேவும் அணிக்கு வந்து திரும்புவதற்கு ஒரு நாலு வாரம் ஆகும், அதற்குள்ள பார்த்தீங்கன்னா பாதி முக்காவாசி சீசன் வந்து முடிஞ்சிடும், இனிமே அவர் வந்து அணிக்கு திரும்புறது வேஸ்ட் அப்படின்னு சொன்ன சமயத்தில் இன்னும் ரெண்டே வாரத்தில் பார்த்தீங்கன்னா கான்வேவும் சிஎஸ்கே அணியில் வந்து இணையறதா வந்து இருக்கார். அந்த மாதிரி அவர் அணியில் இணைஞ்சிட்டார் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு பிளேயர் வந்து சொதப்புறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மாற்றம் வந்து கான்வேவை ஒரு இம்பாக்ட் பிளேயரை ஆட வைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த வகையில் பதிரனா மற்றும் கான்வே இவங்க ரெண்டு பேரும் அணிக்கு திரும்பிட்டாங்க அப்படின்னா மேலும் சிஎஸ்கே வந்து ஸ்ட்ராங்காக மாறும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. நன்றி.